வணக்கம் நண்பர்களே. தீபாவளிக்கு பைசன் திரைப்படம் வெளியானதிலிருந்து தொடர்ந்து பேசுபொருளாக இருக்கார் இயக்குனர் Mari Selvaraj. பல்வேறு காரணங்கள், அவரது அரசியல் நிலைப்பாடுகள், திரைப்படங்களில் அவர் எடுத்துக்கொள்கிற களங்கள், கதைகள், இதெல்லாம் வந்து அவரை பேசுபொருளாக மாற்றுது. அது வந்து எந்த வகையிலையும் அவருக்கு சிறுமை இல்லை. ஒரு விதத்தில் வந்து அவர் கர்வப்பட்டு கொள்ளலாம். ஏன்னா தனது படைப்புகளால் மக்கள் மத்தியில் பெரிதாக பேசப்படுபவன் தான் சிறந்த படைப்பாளி. ஏன்னா மக்கள் அந்த படைப்புகளை கையில் ஏந்தி கொள்கிறார்கள். ஒன்று ஆதரவாகவோ எதிராகவோ ஏதோ ஒரு வகையில் வந்து மக்கள் அந்த படங்களை, அந்த படைப்புகளை கையில் எடுத்துக்கிறாங்க. அந்த வகையில் Mari Selvaraj வந்து இதற்கு முன் வெளியிட்ட அத்தனை படங்களும் சரி, அல்லது இப்போது வெளியிட்டிருக்கிற பைசனும் சரி, அனைத்து படங்களையுமே வந்து மக்கள் கொண்டாடுகிறார்கள், அதை பற்றி பெரிதாக பேசுகிறார்கள். அந்த பாதிப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற அதையும் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இதில் Mari Selvaraj ஓட ஒரு ரசிகராக மாறி இருக்கிறது யாருன்னா Superstar Rajinikanth அவர்கள். Mari Selvaraj முதல் முதல்ல எடுத்த படம் வந்து பரியேறும் பெருமாள். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அது மனதை உலுக்கிய ஒரு படம். உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு படமும் கூட. அதனால் வந்து படம் பார்த்த அத்தனை பேருமே வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் வந்து மிரண்டு போனாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தான் வந்து Rajinikanth அவர்கள். அந்த படத்தை பார்த்துட்டு வந்து பேச வார்த்தை இல்லாமல் வந்து Mari Selvaraj ஐ வந்து பாராட்டியிருக்கார். அந்த அளவுக்கு அவரை பாதித்த படம். அதற்கு அடுத்து அவர் பண்ண படம் வந்து கர்ணன். தனுஷை வச்சு பண்ணியிருந்தார். அதில் நடித்த ஒரு தனுஷ்ன்றதெல்லாம் மறந்துட்டு அந்த பொடியன் குலத்தோட ஒரு இளைஞன் அப்படி தான் வந்து அதை நம்ம பார்க்கணும். அந்த கர்ணனுக்கு நேர்ந்த அனுபவங்கள், அந்த ஊருக்கு என்னென்ன நடந்தது, இது எல்லாத்தையும் வந்து கண் முன்னே வந்து நம்ம நிஜத்தில் ஒரு ஐ விட்னஸாக இருந்து பார்க்குற மாதிரி படமாக்கியிருப்பார் Mari Selvaraj. அந்த படத்தை பார்த்து தான் ரஜினி வந்து இன்னும் உணர்ச்சிவசப்பட்டாராம். அப்போ சொன்னாராம், நிச்சயமாக வந்து நம்ம வந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒரு நல்ல கதை சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த நேரத்திலிருந்து இயக்குனர் Mari Selvaraj வந்து ரஜினிக்கான ஒரு களம், ரஜினிக்கான ஒரு கதையை உருவாக்குறதுல வந்து அவரும் தீவிரமாக இருக்கார். நிறைய ரஜினியும் அவரும் வந்து ஒவ்வொரு படத்தின் முடிவிலும் நாங்கள் வந்து முடிவின்றி உரையாடி இருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். இடையிடையில் வந்து அவர் எனக்கு கால் பண்ணி பேசுவார், நானும் அவர்கிட்ட பேசியிருக்கேன். ஆனால் இருவரும் இணைந்து ஒரு படம் பண்ணுறது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வியை தவிர, Mari Selvaraj Rajinikanth இருவரும் இணைகிற படம் என்பது நிச்சயமாக வரும் அப்படிங்கிறது Mari Selvaraj உடைய அவருடைய வார்த்தைகளே சொல்கிறது என்ன. அதுவும் குறிப்பாக அவருடைய மாமன்னன் மற்றும் வாழை இந்த இரண்டு படங்களையும் பார்த்த ரஜினி வந்து ரொம்ப அவரை வந்து வியந்து பாராட்டியிருக்காரு. அதில் மாமன்னனில் வடிவேலு கேரக்டர் வந்து ரொம்ப பாராட்டியிருக்காரு. இப்போ பைசன் படம் பார்த்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த படம் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு, அதிலும் அந்த தலைவர்கள் பாத்திரங்கள், அந்த பாத்திரங்கள்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க, துருவ் விக்ரம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி நடிச்சிருக்காரு, படத்தை இப்படி ஒரு படத்தை டைரக்ட் பண்ணதுக்கு, இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து ப்ரெசன்ட் பண்ணதுக்கு அப்படின்ட்டு Mari Selvaraj மற்றும் ப ரஞ்சித் இருவரையும் வந்து அவர் மனமாற பாராட்டியிருக்கார். இதில் நிறைய ரசிகர்கள் வந்து என்னென்னா, மாரி செல்வராஜா ஐயோயோ வேணாங்க, அவர் கூட இவர் படம் பண்ண வேணாம், ரஞ்சித்தா இல்லை வேண்டாம் அவர் கூட படம் பண்ண வேணாம் அப்படின்னு வந்து இவங்க ஒரு முடிவுக்கு வந்து அவங்க ரஜினிக்கே வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, ரஜினி வந்து தனக்கு உடன்பாடு இல்லாத எதையும் வந்து செய்கிறதில்லை. அவருடைய வார்த்தைகளிலே பல முறை வந்து அதை சொல்லியிருக்காரு. எனக்கு முதல்வர் பதவிங்கிறது தங்க தாம்பாளத்தில் அந்த முதல்வர் நாற்காலியை வச்சு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க, நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். பிடிக்காத ஒரு கல்யாணத்தை எப்படி பண்ணிக்க முடியும்? அது ரஜினி சொன்ன வார்த்தை தான். எப்போ தெரியுமா? 2009 ரசிகர்கள் மத்தியில் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் பேசுகிறார். அப்போ சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை, பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னா பண்ணி எப்படி அந்த பொண்ணு கூட நான் கொடுத்து நடத்த முடியும்னு கேட்டார் ரஜினி சார். ஸோ பிடிக்காத ஒரு விஷயத்தை நான் எப்படி செய்வேன் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்கிரிப்ட் பிடிச்சிருச்சுன்னா, அல்லது இந்த கதை ஓகே இது இப்படி வரும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சுன்னா, அவர் வந்து இயக்குநர்கள் அந்த அவங்க சொல்கிறத கேட்டு வந்து அப்படியே கேட்கக்கூடிய ஒரு நடிகர் தான் ரஜினி. ஸோ இதுக்கு முன்னே ப ரஞ்சித்தோட 2 படங்கள் பண்ணாருன்னா அந்த 2 படங்களின் கதைகளிலும் அவருக்கு உடன்பாடு இருந்தது. அந்த படத்தை எடுத்த விதத்தில் பின்னாடி எடுத்து போட்டு பார்த்த பிறகு வந்து அதில் சில முரண்கள் இருந்தது வேணா உண்மையாக இருக்கலாம். அது ரஜினியை சொன்ன மாதிரி கபாலிக்கு வந்து தேடுறான் தேடுறான் பொண்டாட்டி தேடிக்கிட்டே இருக்கான்னு சொன்னார். அந்த மாதிரி காட்சியை எக்ஸிக்யூட் பண்ண விதத்தில் வேணால் அவருக்கு சில அதிருப்தி இருந்து அதை சொல்லாமல் கூட தவிர்த்துருக்கலாம். ஆனால் ஒன்ஸ் வந்து அவருக்கு பிடிச்சி இந்த கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, நம்பிக்கை வந்துருச்சுன்னா ஓகே ரைட் போ, கோ ஹெட் அப்படின்னு சொல்கிறவர் தான் சூப்பர் ஸ்டார் அவர்கள். அதனால் அதான் இப்போ அண்மை உதாரணம் என்னென்னா, அவரே சொன்னது தான், ஆர் சுந்தரராஜன் மாதிரி ஒரு இயக்குனர் கூட பணியாற்றுவது. அவர் ஒரு மாதிரியான டைரக்டரு, அவர்கிட்ட சீன்ஸ் இருக்கா, கதை இருக்கா, ஆனால் சீன் எல்லாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொன்னார்ல. அந்த மாதிரி இயக்குனர் கூடயே இத்தனைக்கும் படப்பிடிப்பு பாதியிலே வந்து இது டென்ஷன் ஆகிடுச்சு, என்னால் நடிக்க முடியலன்னு கிளம்பி வந்த ரஜினி அதன் பிறகு இளையராஜா மீது வைத்த நம்பிக்கை நடிப்பு நடித்த படம் தான் ராஜாதி ராஜான்னு அவரே சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போது இங்கே ப ரஞ்சித்தாக இருக்கட்டும் அல்லது லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், இவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, அந்த டைம் அது ஓகே நல்லா வரும் அப்படின்னு தோணுது, அவர் வந்து அதை நடிக்க ஒப்புகிறார். உடன்பாடு இல்லாத காட்சி, உடன்பாடு இல்லாத வசனம், அதையெல்லாம் பேசக்கூடிய ஆள் கிடையாது ரஜினி.
அவருக்கு அதில் குறைந்தபட்சம் வந்து ஒரு கன்வின்சிங்காக இருக்கணும் அது. ஸோ அப்படித்தான் வந்து அவர் பல படங்களை நடிக்க ஒத்துக்கிட்டார். அதுவும் இந்த சமீப காலத்து படங்கள்லாம் அப்படி ஒப்புக்கொண்ட படங்கள் தான். அந்த படங்கள் பெரிய அளவுக்கு போச்சு இல்லை அப்படிங்கிறத தாண்டி ரஜினி விருப்பம் இல்லாத நடித்த படம் அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாது. ஸோ அவர் Mari Selvaraj கூட பேசிக்கிட்டு இருக்காருன்னா நிச்சயமாக வந்து இருவருக்கும் ஒரு பொதுவான புரிதல், அந்த புரிதலின் அடிப்படையில் அந்த உரையாடல்கள் நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் பண்ணுங்க, நம்ம நிச்சயமாக படம் பண்ணலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கார். ஸோ Mari Selvaraj சொல்கிறது என்னென்னா, நாங்கள் நிச்சயமாக இணைவோம், எங்களுடைய படம் ஒன்று இருக்குது, ஆனால் அது நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காது. நான் வந்து ரஜினி சார் என் மேல் நம்பிக்கை வச்சா அந்த நம்பிக்கையை 100% நான் வந்து காப்பாற்றுற மாதிரி ஒரு படத்தை பண்ணுவேன். ஏன்னா Mari Selvaraj வந்து அவர் அடிப்படையில் இயக்குனர், ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், தலித்திய செயற்பாட்டாளர், இதெல்லாம் இருந்தால் கூட அவர் உள்ளுக்குள்ளே நான் ஒரு ரஜினி ரசிகன் அப்படிங்கிறது அந்த வாழை படத்துக்கு ரஜினி வாழ்த்து தெரிவித்தப்போ அவர் ஒரு பதிவு வெளியிட்டிருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னை அடிப்படையில் ஒரு இந்த மணலை குமித்து உட்கார்ந்து அந்த தகரக்கொட்டையில் படம் பார்த்த அந்த ரஜினி ரசிகன் அந்த மனநிலையில் தான் வந்து நான் இப்போயே அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அடிப்படையில் அவர் ஒரு ரஜினி ரசிகராகவும் இருக்கார். அதனால் அந்த ரஜினி ரசிகன் எப்படி வந்து இந்த ஒரு ரஜினி படத்தை எடுத்தால் நல்லா இருக்குமோ அது புரிஞ்சு தான் எடுப்பார். ஏன்னா ரஜினின்னும் போதே வந்து அங்கே கமர்ஷியலுங்கிறது பிரம்மாண்டம். ரஜினி என்பவர் வர்த்தகத்தின் உச்சம், கமர்ஷியலின் பிரம்மாண்டம். அப்படி ஒருத்தரை வச்சுக்கிட்டு வந்து அவர் பரீட்சார்த்த முயற்சி எடுக்க முடியாது. பல நூறு கோடிகளை வந்து செலவு பண்ணி அதை வந்து அந்த நஷ்ட கணக்கில் தள்ளுற முடியாது. அப்படி தள்ளிட்டு அவரை இந்த திரையுலகம் சும்மாவும் விடாது, யாராக இருந்தாலும். அதனால் இது நீங்கள் இப்போது லோகேஷ் கனகராஜ் பெரிய டைரக்டர் பெரிய டைரக்டர் அப்படின்னு வந்து பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நான் இல்லை. ஆனால் கூலி படம் முடிஞ்சு அதனுடைய ஓடிடி முடிஞ்சு தொலைக்காட்சிக்கு வரும்போது எல்லாருமே போட்டு வெளுக்கிறாங்க, என்ன டைரக்டர் நீ எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி காலம் வந்து சும்மா விட்டுறாது. ஒரு தப்பு தெரிந்தே ஒரு தவறை செய்தால், தெரிந்தே ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் பண்ணால் காலம் வந்து சும்மா விடாது. ஸோ Mari Selvaraj பொறுத்த வரைக்கும் வந்து அவர் அடிப்படையில் ஒரு எழுத்தாளர், இடதுசாரி சிந்தனையாளர் அப்படின்னா கூட எடுத்துக்கிட்ட அந்த தொழில் இருக்க அது 100% பிஸ்னஸ், வர்த்தகம். அதில் 100% முழுமையாக அர்ப்பணித்தா மட்டும்தான் சக்ஸஸ்ங்கிறது கிடைக்கும். இப்போ அவருடைய 5 படங்களையுமே பாருங்கள், அதில் அடிப்படையில் வந்து அவருடைய அந்த உணர்வுங்கிறது அப்படியே தான் இருக்குது. அதே நேரம் அதை கமர்ஷியலாக ப்ரெசென்ட் பண்ணுறது எப்படிங்கிறதுல அவர் சக்ஸஸ் ஆகியிருக்கார். எந்த படமுமே வந்து சோடை போல் எல்லா படமுமே சக்ஸஸ் ஆகியிருக்கு. நீங்கள் வாழை அப்படிங்கிற படத்தை Mari Selvaraj ஐ தவிர்த்து வேறு யாராவது ஒருத்தர் எடுத்து வெளியிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்த சுவடே தெரியாமல் போயிருக்கும் அந்த படம்.
ஆனால் Mari Selvaraj வந்து அந்த கதைக்கு கமர்ஷியல் வடிவத்தை வந்து பெருசாக கொடுத்தார். இந்த சினிமாவில் அதை எப்படி ப்ரெசன்ட் பண்ணால் பெரிய அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிறத வந்து அவர் பெரிய வித்தக்காரராக இருந்தார். அதைத்தான் அந்த வாழை விழாவில் பா ரஞ்சித் சொல்லுவார், எனக்கெல்லாம் உன் அளவுக்கு வித்தை கை வரலடா, நீ ஆல்மோஸ்ட் இண்டஸ்ட்ரிக்கிற மொத்த பேரையும் படம் பார்க்க வச்சுட்ட, நான்லாம் வந்து என் படத்தை வந்து பாருங்கன்னு கூட யாரையும் நான் கூப்பிட மாட்டேன். அந்த வகையில் வந்து கமர்ஷியல்னா உள்ள தர லோக்கலுக்கு இறங்கி அடிக்கவும் தயாராக இருக்கக்கூடிய ஒரு இயக்குனராக Mari Selvaraj ஐ பார்க்க முடியுது. அவரே இன்னொன்று சொல்கிறாரு, நான் அடுத்த படம் வந்து தனுஷை வச்சு ஒரு பிரம்மாண்டமான சரித்திர படம் எடுக்கிறேன், பிரம்மாண்டமான படம். நான் ரஜினிக்கு படம் பண்ணும்போது இந்த தமிழ் சினிமா மறக்க முடியாத, தமிழ் சினிமா எப்போதும் நினைவில் வைக்கிற மாதிரியான ஒரு பிரம்மாண்ட படத்தை தான் நான் தருவேன், அந்த மாதிரி இருக்க என்னுடைய படைப்பு அப்படின்னு ரொம்ப அழுத்தமான நம்பிக்கையோடு சொல்கிறார். அதனால் நம்ம ஒருத்தரை வந்து முன்கூட்டியே பிரம்மாண்ட டைரக்டர்னு சொல்லிட்டு பெருசாக நம்ம கொண்டாடுறோம், பாராட்டுறோம், கடைசியில் வந்து அவன் வக்கரை பிடிச்ச சைக்கோவாக மாறி இருக்கான். இவர் வேணாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, பட் அவர் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு காவியமான படத்தை கொடுத்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எனவே இது எல்லாமே வந்து ரஜினி சார் எடுக்கிற முடிவு தான். அவருக்கு ஒரு சினிமாக்காரராக அவருக்கு தெரியும் எது சரி, எந்த காட்சி எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அண்மைய உதாரணங்கள் வந்து நிறைய பேர் இயக்குநர்கள் வந்து ரஜினியினுடைய பங்களிப்பு, இந்த ஒவ்வொரு காட்சியிலும் அவருடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு இயக்குனரும் சொல்கிறத கேட்கும்போது எனக்கு உண்மையிலே அவர் எந்த இடத்துலையுமே அது கிரெடிட்டே எடுத்துக்க மாட்டேன்றார். இது நான் பண்ணது, இதெல்லாம் என்னால் தான் செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் எந்த இடத்துலையும் அவர் சொல்கிறதே இல்லை. அது அண்மையில் ப. ரஞ்சித் சொல்லியிருந்தார், கபாலியில் ஒரு காட்சிக்கான வசனத்தை ஆங்கிலத்தில் எழுதி அவர் பேசினார் அப்படின்னு ஒன்று சொல்லிப்பார். அதுபோல் பழைய படங்கள் நீங்கள் குரு சிஷ்யன் படத்துலலாம் வந்து அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்தா எஸ்பி முத்துராமன் சொல்லுவார். அதே போல் இயக்குனர் ராஜசேகர் அவர் வந்து தர்மதுரை படத்தில் ரஜினி சார் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட காட்சி, 3 காட்சிகள், அந்த 3 காட்சிகளில் வசனம் வந்து வச்சிருக்கார் ரஜினிக்கு. ஆனால் ரஜினி சார் சொல்லியிருக்காரு, வசனம் இல்லாமல் இந்த காட்சியை நான் செய்கிறேன், அது நல்லா இருந்தால் நீ அப்படியே விட்டுரு, இல்லைன்னா வசனம் பேசுகிற அப்படின்னு சொன்னாராம். சரி பேசு அப்படின்னு சொன்னால் அந்த எடுத்த எடுப்புலேயே நீங்கள் யார் அப்படின்னு அந்த தப்பி ஓடிடுற காதலரை பார்த்து கேட்கறதுக்கு ஒரு காட்சி. அதே போல் தன்னுடைய மனைவி வந்து இவர் சிறையிலேருந்து வெளியே வருவார், மனைவி வந்து ஒரு வேலைக்காரியாக இருப்பாங்க, கிழிஞ்ச சேலை, அதை பார்வையிலே வந்து கேட்பார் ரஜினி சார். அப்புறமா பார்த்தா அந்த கொலை நடக்கிற இடம், சாரி அந்த அந்த கொலைகார தம்பிகள் அவங்கள பார்த்து போட்டு வெளுத்துட்டு அவங்க 2 பேரையும் வந்து நீ உன் சங்காத்தமே வரடான்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு வர்ற அந்த 3 காட்சிகளிலும் இயக்குனர் ராஜசேகர் வந்து ரஜினிக்கு வசனங்கள் வச்சுருந்தார். இது வந்து பஞ்சு சார் சொல்லியிருக்காரு, அதே போல் ராஜசேகர் சாரும் சொல்லியிருக்காரு.
ஆனால் அந்த வசனங்களை தவிர்த்துட்டு வெறும் நடிப்பாலேயே வந்து அந்த காட்சிகளை எலிவேட் பண்ணிட்டு அதை மறக்க முடியாத ஒரு படமாக மாற்றி கொடுத்துட்டு அதை செஞ்சதே Rajinikanth தான் அப்படிங்கிறது வெளியே தெரியாமல் வச்சுருக்கார். அதுதான் ரஜினி அவர்கள். அதனால் அது எப்படிப்பட்ட திரைக்கதையாக இருந்தாலும் எப்படிப்பட்ட படமாக இருந்தாலும் அந்த படத்தை தன் படமாக மாற்றிக்கிற வித்தை தெரிஞ்சவர் அவர். அதனால் ரசிகர்கள் ரொம்ப கவலைப்பட வேணாம்.